திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும். அப்படி ஒழிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழருடைய கட்சியுடைய சீமான் இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தமிழக பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து இப்ப திடீர்னு ஒரு ட்விஸ்ட போட்டிருக்காரு. இப்ப எல்லோரையும் இதுதான் உற்று நோக்க வைக்குது. என்னடா இது, சீமான் எந்த கட்சியுடன் கூட்டணி கிடையாது, நான் தனித்தே தான் நிற்பேன்றாரு. ஆனா நயினா நாகேந்திரனே வந்து இன்னைக்கு அழைப்பு விடுத்திருக்காரு, எதுவும் சீமான் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போயிருவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஆனா போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லாம சாட்டை துரைமுருகன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போகிறார். அவர் கட்சியை விட்டு கட்சியை விட்டு பிரிந்து பாரதிய ஜனதாவில் இணக்கமாக போகிறார் அப்படிங்கிற விஷயமும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம video பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. தமிழகத்தில் ஊழல் ஆட்சி திமுக, இந்த திமுகவை வந்து நம்ம அப்புறப்படுத்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்து போய்க்கிருந்தாரு. இப்ப அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்த உடனே நயினா நாகேந்திரனை தான் நம்ம தமிழகத்துடைய மாநில தலைவராக நியமித்து இருக்கிறது பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதா நியமித்த உடனே அவர் நேரடியாக என்ன பண்ணாருன்னா சீமானுக்கு அழைப்பு விடுத்தார். சீமான் வந்து திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியுடன் சேர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த. சரி, சீமான் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் திமுக கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சிகளை வச்சு பார்த்தோம்னு வச்சுங்க, அவங்களுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்னு பார்த்தா நாங்கள் மேலே இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம், அதனால் நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னாங்க. காங்கிரஸ் கூட விடுதலை சிறுத்தை கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி ஈழத்தமிழ் பிரச்சனை சமயத்தில் சொல்லியிருந்தாங்க. ஆனா காங்கிரஸோட கூட்டணியில தான் இருக்காங்க. கேட்டா நாங்கள் பாரதிய ஜனதா பாசிச ஆட்சியான பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம், அதனால நாங்க எல்லாம் ஒரு கூட்டணியிலிருந்து மத்தியில் இருக்கும் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் அப்படின்னாங்க. அதே போலதான் இன்னைக்கு நயினா நாகேந்திரன் மூலம் நாங்க திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு சீமான் தள்ளப்படலாம். சீமானும் வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வரலாம். ஏன்னா இதே திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் சொல்ற அதே வார்த்தைகள் தான். எங்களுடைய கொள்கைகள் வேறு வேறு, திமுக கொள்கை வேறு, விடுதலை சிறுத்தை கொள்கை வேறு, காங்கிரஸ் கொள்கை வேறு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கொள்கைகள் வேறு. ஆனா எங்களுடைய ஒரே குறிக்கோள் மத்தியில் இருக்கும் பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், அதனுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முன்னெடுக்கிறாங்க. அதே மாதிரிதான் திமுக ஆட்சியை விளக்கணும். திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, தமிழகத்துல ஊழலா மலிஞ்சு கிடக்கு. அதனால முதல் வேலை எங்களுக்கு வந்து திமுக ஆட்சியை வெளியேற்றுவது தான். அதனால நாங்க எல்லாம் கொள்கைகள் வேறு வேறு தான், கோட்பாடு வேற வேறு தான். ஆனா திமுகவை அப்புறப்படுத்துவதற்காக நாங்கள் ஓரணியில் திரள்கிறோம் அப்படி சொல்லி திரள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னும் ஓராண்டுகள் இருக்கு. ஓராண்டுகள்ல சீமான் தனித்தே நின்று கொண்டு இருந்தால் ஒரு சீட்டோட வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதே இது அவர் சொல்ற வார்த்தை, நாங்க திமுகவை அப்புறப்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள், இக்கொள்கை வேறுதான். ஆனா நாங்கள் கூட்டணியில் சேர்ந்தாலும் நாளை எடப்பாடி தவறு செய்தால், பிஜேபி தவறு செய்தால் நாங்கள் முதல் ஆளாக எதிர்த்து நிற்போம் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை திமுக போல, திமுக கட்சிகள் இருக்கிற கூட்டணி கட்சிகள் போல வார்த்தைகளை சொல்லி அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா வந்து நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை போட்டிருக்காரு, ஒரு விதையை போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா சீமானை எப்படியாச்சும் கொண்டு வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறது இணைப்பதும் சரியானதுதான். ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதா கூட்டணியுடன் இணைந்து ஒரு தொகுதியில வந்து பார்க்கும்போது அவங்களுக்கான வெற்றிகள் நிறைய கிடைக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கே வந்து ஒரு இருபது சீட்டு கூட கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, வெற்றி அடைவது அப்படிங்கிறது வந்து எளிது. இரு இருபது சீட்டு அப்படிங்கிறது வந்து தாராளமாக வெற்றி அடையும். அப்ப இருபது எம்எல்ஏக்களோட வந்து சட்டசபைகளோட நுழையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா தனித்து நின்றா எதுவுமே கிடைக்காதுன்னு வச்சுங்க. இது என்னன்னாங்க, நயினார் நாகேந்திரன் போட்ட முதல் விதை. வாய்ப்புகளும் நிறைய இருக்கு, இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்குல்ல. இந்த சமயத்துல தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகுகிறார். ஏன்னா சமயத்துல அவர் எக்ஸ் தளத்துல வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துட்டாரு. அதே மாதிரி சீமானும் அவரும் சேர்ந்து இருந்த இமேஜையும் தூக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா இடத்துலயும் பரவலாக பேசப்படுது. அதனால வந்து இவர் இன்னைக்கு நாம் தமிழர் விட்டு விலக போகிறார் அப்படிங்கிற விஷயத்த எல்லாரும் சொல்லிக்கிருக்காங்க. சீமானம் வந்து சாட்டை துரைமுருகனுடைய யூடியூப் சேனலான சாட்டைக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, கட்சிக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை. அவர் அந்த வலைய ஒளியில பேசுறது எல்லாமே வந்து அவருடைய சொந்த கருத்துக்கள், எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. இத்தனை வருடங்களா சொல்லாம திடீர்னு சொல்வதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தா, அதுல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நயினா நாகேந்திரனுக்கு சில பாராட்டுகள் தெரிவிக்கிற மாதிரி அவர் பதிவு போட்டதுனால எங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகனை விலக்கி விட்டு கொண்டிருக்கிறார் சீமான் அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லோரும் முன்னெடுக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவர் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார். அவருடைய பேச்சு சரி, அவருடைய குரலுக்காகவே அங்க இருக்கும் பல பேர் பல விதமா சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, சாட்டை துரைமுருகன் கட்சியை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்னு. இருந்தாலும் நாம் தமிழர் விட்டு சாட்டை துரைமுருகன் விலகுவது என்பது தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் கஷ்டம்தான். இல்லை தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் நடக்காத விஷயம்.